மனநிலை. நூலகத்தில் ஒரு இளம்பெண் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். ஒரு இளைஞன் அவளருகில் வந்தான். அவளருகில் ஒரு இருக்கை காலியாக இருந்தது. அவளிடம் மெல்லக் கேட்டான்.
நான் இங்கே அமரலாமா?
அவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். பின் உரக்கக் கேட்டாள்.
இன்று இரவு உன்னோடு தங்குவதா? என்ன நினைத்தாய்?
அவள் சப்தம் கேட்டு நூலகத்தில் உள்ள அனைவரும் அவனையே பார்த்தனர். அவனுக்கு அவமானமாகிவிட்டது. அங்கிருந்து அகன்று ஓர் காலி இருக்கை தேடி அமர்ந்தான். சிறிது நேரம் சென்று அவள் அவன் அருகில் சென்றாள். அவள்,
நான் ஒரு மனோதத்துவம் பயிலும் மாணவி, உங்கள் மனநிலையை பார்க்க எண்ணி அவ்வாறு செய்தேன் என்று சொன்னாள்.
இளைஞன் உரக்ககச் சொன்னான்.
என்ன? ஓர் இரவுக்கு 10,000 ரூபாய் வேண்டுமா? மிக அதிகம்.
இப்போது அனைவரும் அவளையே பார்த்தனர். அவள் குறுகிப் போனாள். அவன் சொன்னான்.
நான் ஒரு வழக்கறிஞர், யாரையும் குற்றவாளியாக்க என்னால் முடியும்.
நீதி. ஒருவரை நம்ம அவமானப்படுத்தினால் கண்டிப்பாக நாம் அவமானப்பட வேண்டிய காலம் வரும்.